கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் பதினெட்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நானே என் மந்தையை மேய்த்து இளைப்பாறச் செய்வேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பம், தொழில், வேலை, படிப்பு எதுவாக இருந்தாலும் சில நேரங்களில் போட்டி போட்டுக்கொண்டு நாம் ஓடிக்கொண்டிருப்போம். அது நம்முடைய உறவினர்களை பார்த்திருக்கலாம், நம்முடைய நண்பர்கள் குடும்பத்தை பார்த்திருக்கலாம், அல்லது நம்முடைய அண்டை வீட்டார், நம்முடைய பகுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் குடும்பங்களை பார்த்தும் இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய கரம் நம்மை மேய்க்கும் பொழுது நாம் எந்த இடத்திலே ஓட வேண்டும், எந்த இடத்திலே நிற்க வேண்டும், எந்த இடத்திலே ஓய்வெடுக்க வேண்டும் என்று கடவுள் நம்மை அருமையாக வழிநடத்தி கொண்டே இருப்பார். ஆனால் நாம் சுயமாக நம் ஓட்டத்திலே ஓடத் தொடங்கினால், எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு கடவுள் அறிவை கொடுத்திருக்கிறாரு, அந்த அறிவு இருந்தால் போதும், நான் எப்பேற்பட்ட காரியத்தையும் நான் வெற்றியாக செய்து முடிப்பேன் என்கிற ஒரு எண்ணமும், எப்பொழுதும் என் கூட இருக்கிற, என்னை சுற்றி இருக்கிற மக்களை விட நான் பெரிய இடத்திற்கு வர வேண்டும், நான் தான் முதல் இடத்திலே நிற்க வேண்டும் என்கிற ஒரு கர்வம் என்ன செய்யும், நம்மை ஆட்கொள்ள தொடங்கிவிடும். ஆம் கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, அந்த கர்வம், பெருமை என்ன செய்யும், நாளுக்கு நாள் நம்மை அது அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். ஒவ்வொரு நாளும் நம்மை தாழ்த்தி, ஏசப்பா, இந்த புதிய நாளிலே என்னை நான் ஏறெடுக்கிற முயற்சிக்கிற எல்லா காரியங்களையும் உமது கரங்களிலே அர்ப்பணிக்கிறேன். நீங்க தான் எனக்கு கற்றுக் கொடுக்கணும், நீங்கள் தான் என்னை மேய்க்க வேண்டும். அப்ப கடவுள் நம்மை மேய்க்க தொடங்கிவிட்டால், நம்மை அவரிடம் ஒப்பு கொடுத்து விட்டால் போதும், அன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டுமா, இளைப்பாற வேண்டுமா, ஓட வேண்டுமா, இல்லை வேகமாக ஓட வேண்டுமா என்று கடவுள் நமக்கு அருமையாக சொல்லிக் கொடுப்பார், கற்றுக் கொடுப்பார், அதன்படியாக வழி நடத்துவார். மட்டுமல்லாது அதற்கு தேவையான ஞானம், அறிவு, புத்தி, பொறுமை, ஆற்றல், வலிமை எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இயேசு மகாராஜாவின் பரிசுத்தமுள்ள கரங்களிலிருந்து இன்று நாங்கள் பெற்றுக்கொண்ட இறைவாக்குக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வாக்கின்படியாகவே அப்பா எங்களை தாழ்த்தி எப்பொழுதும் உமது மேய்ச்சலிலே நாங்கள் ஆட்டுக்குட்டிகளாக அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீங்க எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பனுடைய பரிசுத்தமுள்ள கரங்களிலே அர்ப்பணித்து செபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களுடைய இந்த புதிய வருடம் முழுவதும் அவர்களுக்கு தேவையான எல்லா ஆசீரையும் நிறைவாக கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை, இந்த இறைவாக்கு, நாம் ஒவ்வொரு நாளும் தாழ்ச்சியோடு அவருடைய மந்தையிலே குடியிருக்கும் ஆட்டுக்குட்டிகளாக நம்மை அர்ப்பணிப்போம். அவர் நம்மை அருமையாக மேய்ப்பார், நம்மை இளைப்பாறச் செய்வார், நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பார். ஆமேன். God bless you.